முதல்வர் அம்மாவுக்கு வணக்கம். நான் சாந்தண்டி அம்மா கதைக்கிறேன். என் முழு பேர் தில்லியம்பலம் மகேஸ்வரி. எனக்கு என்ன பிள்ளை வேணும். முதல்வர் அம்மாவை தான் நான் கடவுள் மாதிரி இப்போ நம்பிக்கொண்டிருக்கிறேன். 24 வருஷம் நான் கோயிலோடைய விரதங்கள் பிடிச்சு கடவுளாலேயே முடியாமல் வந்துட்டுது. இனிமேல் உங்களால் தான் அம்மா முடியும். நீங்களும் ஒரு பொம்பளை. நான் எப்படி வேதனைப்படுறேன்ன்றது அம்மாவுக்கு தான் தெரியும். வெகு விரைவில் இந்த பிள்ளைய பார்க்க வையுங்க. எனக்கு ஒரு கண்ணும் பார்வை இழந்துட்டேன். இன்னும் ஒரு கண் தான் இருக்குது. அதால என் பிள்ளைய பார்க்க வேணும். என்னால் உடல்நிலையும் எல்லாமே கெட்டு போச்சு. அதால வேதனையை வெளிப்படுத்தவும் முடியல. அம்மா நீங்கள் தான் தயவு செய்து அந்த பிள்ளைய என்னை பார்க்க வைக்க வேணும். 24 வருஷம் நான் எப்படி இருந்தேன்னு எனக்கே தெரியாம வாழ்ந்துட்டேன். இனிமேல் எனக்கு கடவுள் நம்பிக்கையும் இல்லாம போச்சுது. இனிமேல் உங்களை தான் நம்புறேன், முழுக்க முழுக்க நம்புறேன். நீங்கள் தான் தயவு செய்து என்ற பிள்ளைய என்னை பார்க்க வைக்க வேணும். சாந்தன் அப்பாவும் இதே மாதிரி தான் என்ன போலேயே காத்து கொண்டு இருந்து பெருசா தாடி வளர்த்து அவரும் நம்பி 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 இருந்து திடீரென்று ஹார்ட் அட்டாக் வந்து அவரும் இறந்துட்டார். அவர் இறந்து இப்போ 3 வருஷம் ஆகுது. அதே போல எந்த நிலைமையும் இப்போ சொல்ல முடியாம திடீர் திடீரென்று வருத்தங்கள் வருது. அம்மா நீங்கள் கெதியில எவ்வளோ வெகு விரைவில் என்ன இந்த பிள்ளைய பார்க்க வைக்கிறீங்களோ நான் அவ்வளோ தூரத்துக்கு நம்பிக்கொண்டிருக்கிறேன். அவர் மாதிரி நானும் பிள்ளைய பார்க்காம போன விடணுன்ற ஒரு பயம் எனக்கு. அப்படி ஒரு பயம் இருக்கிறதால தான் உங்களை பெருசா மண்டாடி கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். எனக்கு ஒரு வழி செய்வியல் என்று எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்படி ஒரு நம்பிக்கையோட தான் நான் இருக்கிறேன். முதல்வரம்மா நீங்கள் எப்பவுமே சொன்ன சொல்ல காப்பாற்ற நீங்கள் செய்வியல். அப்படி ஒரு நம்பிக்கையோட தான் என்ற பிள்ளைய விடுவியல் என்று சொல்லி உயிரை கையில பிடிச்சு வச்சு கொண்டு நான் இருக்கிறேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்க கட்டாயம் உங்களோட வாக்கு தவற மாட்டீர்கள், கட்டாயம் நீங்க செய்வீர்கள். அப்படி ஒரு நம்பிக்கையோட தான் நான் இருக்கிறேன். சாந்தண்டி அப்பாவும் பாஸ்போர்ட் எல்லாம் எடுத்து என்னை கூட்டிக் கொண்டு மகனை பார்க்க வர்றதுக்காக தான் நம்பிக்கையோட இருந்தவர். திடீர் இருந்தா போல திடீரென்று அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டார். அதால என்னாலும் வர முடியாம இப்படியே இப்படியே எங்களோட காலம் கழிஞ்சு கடைசி நானும் இப்படியே தான் போடுவேணுன்ற ஒரு பயத்துல உங்களை முழுக்க முழுக்க நம்பி நீங்கள் கட்டாயம் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோட இன்னும் ஒரு கொஞ்ச காலம்தான் நான் உயிரோட இருப்பேன். அந்த நம்பிக்கையோட தான் நான் இருக்கிறேன். என் பிள்ளைய தயவு செய்து அம்மா, என்ன பிள்ளைய தயவு செய்து ஒன்றில் என்ன பார்க்க வையுங்க. இல்லைன்னு சொன்னா அந்த பிள்ளைய வெளியில விட வேணும் அம்மா, உங்களை தான் நான் நம்பிக்கொண்டு இருக்கிறேன். என்னாலே அழுத கண்ணீரே போய் முடிஞ்சது. இனிமேல் அழுகிறதுக்கும் ஒன்றும் இல்லை, கண்ணீரும் இல்லை, ரத்தமே முடிஞ்சு, ரத்தமே வத்தி எல்லாமே முடிஞ்சு ஒரு கண்ணு விழந்து இப்போ ஒரு பிணம் மாதிரியே நான் இருக்கிறேன். எனக்கு கடவுள் நம்பிக்கையும் போட்டுது. இப்போ நீங்கள் விடுவியல் என்ற நம்பிக்கையோட உங்களை தான் நம்பிக்கொண்டு இருக்கிறேன். இரவா போல அதையே தான் கேட்டுண்டு செய்தியை பார்ப்பேன். செய்தியில நல்ல மாதிரி சொன்னா நல்லா இருக்கிறேன். செய்தியில எது ஒன்று சொல்ல இல்லையோ அண்டை முழுக்க சாப்பாடும் இல்லை, தண்ணியும் இல்லை, மற்ற பிள்ளைகளுக்கும் என்னால வேதனை. அப்படி இல்லைன்னா இந்த உயிர் போகிட வேணும். இனிமேல் நான் இருக்கிறதால எந்த அர்த்தமுமே இல்லை. இருக்கிற பிள்ளைகளுக்கும் வேதனை, எனக்கும் சாப்பாடு தண்ணி குடிக்க மனம் இல்லாம உடல்ல வருத்தம் பிடிச்சிட்டது. இந்த செய்தி ஒன்றை தான் இப்ப முழுக்க முழுக்க பார்க்கிறேன். பலத்தாகமா நம்புறேன், நம்பிக்கையோட இருக்கிறேன். நீங்கள் தான் கட்டாயம் என்ற பிள்ளைய விடுவியல் என்ற ஒரு நம்பிக்கை.